எல்லோருக்கும் வணக்கம். சில நாட்களுக்கு முன்பாக கடவுளை காண்பது எப்படி என்று 2-3 காணொளிகள் பார்த்தோம். கடைசி காணொளியில் கொஞ்சம் மீதம் இருப்பதாக சொல்லிவிட்டு அதை தொடரவில்லை. இன்று அதை தொடரலாம். கடவுள் பார்ப்பதற்கு எப்படி இருப்பார்? எனக்கு தெரிந்தவை நிச்சயமாக திருவிளையாடல் படத்தில் வரும் சிவாஜி கணேசன் போல் இருக்க மாட்டார், அல்லது கர்ணன் படத்தில் வரும் NT Ramarao மாதிரியும் இருக்க மாட்டார். இல்லை சமீபத்தில் வந்த மூக்குத்தி அம்மன் படத்தில் வரும் அந்த கதாநாயகி மாதிரியும் இருக்க மாட்டார். இப்ப எப்படித்தான் இருப்பார்? நம்ம மட்டும் எப்பொழுதும் போல் காலத்துக்கு ஏற்றவாறு உடைகளை மாற்றிக்கொண்டு கோட்டு சூட்டு பூட்டு என்று போடும்போது கடவுள் மட்டும் ஏன் பழைய காலத்தில் போல் நகைகளை உடல் முழுவதும் 2 கிலோ நகைகளை மாட்டிக்கொண்டு தலையில் கீழே வைத்துக்கொண்டு கையில் ஒரு சூலாயுதத்துடன் உடுக்கை அடித்துக் கொண்டு வர வேண்டும், புலித்தோல் போர்த்து கொண்டு மாடியில் ஏறி வர வேண்டும்? ஏன் அவர் ஏன் ஒரு மாருதி காரிலோ அல்லது ஜாகுவார் காரிலோ வந்தால் என்ன குறைந்துவிடும்? வரலாம் அல்லவா? ஆனால் கடவுள் வந்து எப்படியும் வரலாம். கடவுள் இப்படித்தான் இருப்பார் என்று யாராலும் உறுதி சொல்ல முடியாது. நாம் எப்படி காலத்துக்கு காலம் நமது உடைகளையும் நடைகளையும் பாவனைகளையும் மாற்றுகிறோமோ அதுபோல் கடவுளும் மாற்றிக் கொண்டிருப்பார். யாருக்கு தெரியும்? அவர் என்னை ஒரு டிஷர்ட்டோ ஒரு ஷார்ட்ஸும் போட்டு கூட வரலாம். முடிக்கு சாயம் அடித்துக்கலாம், சாயம் அடிக்காமலும் இருக்கலாம். யாரு கண்டார்கள்? எனவே கடவுள் எந்த ரூபத்திலும் நம்மை காண வரலாம், எந்த நேரத்திலும் நம்மை காண வரலாம். அவரை காண்பதற்கு ஒரே வழி நாம் காணும் அனைத்தையும் இறைவனாய் நினைப்பதே. எல்லாற்றையும் இறைமயமாய் நினைத்தால் என்றும் கடவுள் நம் கண்களில் காட்சியளித்துக் கொண்டிருப்பார். எனவே இத்துடன் இந்த காணொலியை முடித்துக் கொள்ளலாம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.